நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, BAJAJ E V use பண்ணுறீங்களே உங்களுக்கு எந்த அளவுக்கு பெனிஃபிட்டாக இருக்குன்னு கேட்டிருந்தீங்க. இந்த BAJAJ E Vயை எந்த அளவுக்கு யூஸ் பண்ணுறோமோ அந்த அளவுக்கு பெனிஃபிட் இருக்குது அப்படின்ற ஒரு காரணத்துக்காண்டி இதை நான் வீடியோவை பதிவு செய்கிறேன். நிறைய பேர் கேட்ட கேள்விகள் எல்லாத்துக்குமே இதில் விடை இருக்குது. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். BAJAJ E V மற்ற இவியை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் வித்தியாசப்படும். என்னென்னு கேட்டிங்கன்னா, இதனுடைய பெர்ஃபார்மன்ஸ் அதனுடைய கம்பெனி நேமை பொறுத்த வரைக்கும் எந்த அளவுக்கு உழைக்கும்ன்றதை நம்ம தெரிஞ்சுக்கலாம். BAJAJ E V நான் இப்போ எடுத்து கிட்டத்தட்ட செவன் மந்த்து தாண்டிருச்சு. வண்டி எடுக்கும்போது நான் எடுத்த ப்ரைஸுன்னு பார்த்தீங்கன்னா ஒன் டுவெண்ட்டி எயிட்டு. இப்போ ரேட்டு கூடியிருக்கா என்னன்றது கொஞ்சம் வித்தியாசப்படலாம், ப்ரைஸ் கொஞ்சம் மாறலாம். டவுன் பேமெண்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா ஆன்லைனில் புக்கிங் பண்ணும்போது ஃபஸ்ட்டு டைம் வந்து டூ தௌசண்ட் நம்ம பெய்டு பண்ணணும். அதுக்கப்புறம் வண்டி டெலிவரி எடுக்கும்போது பேலன்ஸ் அமௌண்ட்டு ஒரு பதினெட்டாயிரரூபா நம்ம கட்டுற மாதிரி இருக்கும். இப்போ இதை விட டவுன் பேமெண்ட் கொடுக்குறாங்களா என்னன்னு தெரியல. இதில் மானியமும் சேர்ந்து தான் வருது, மானியம் தனியாக கிடையாது. இப்போ லோன்னு பார்க்கும்போது நம்மளுக்கு எவ்வளோ கொடுக்குறாங்கன்னா, இருபத்தி நாலு மாதம் நான் புக் பண்ணது டுவெண்ட்டி ஃபோர் இன்ட்டு ஆறாயிரத்தி நூற்றி எழுபத்தி ரெண்டு ரூபா நம்ம இஎம்ஐ கட்டுறோம். கிட்டத்தட்ட இதுலேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த நூற்றி எழுபத்தி ரெண்டு ரூபா தான் நான் இப்போ கை காசு போடுற மாதிரி இருக்குது. ஏன்னா ஒரு நாளைக்கு குறைஞ்சது இரநூறுவா நம்ம பெட்ரோல் பெய்டு பண்ணுற மாதிரி தான் இருக்கும். அந்த அமௌண்ட்டை எடுத்து வச்சு நம்ம அப்படியே லோன் கட்டுற மாதிரி தான் இருக்குது. ஒரு நாளைக்கு ஒன் டைம் நீங்கள் ஃபுல் சார்ஜ் பண்ணிட்டீங்க அப்படின்னா அந்த பைக் வந்து கிட்டத்தட்ட எண்பத்தி அஞ்சு டு நூற்றி அஞ்சு வரைக்கும், குறைஞ்சது நூறு வரைக்கும் வண்டி ரன் ஆகும். அது உங்களுடைய ஸ்பீட் லிமிட்டை பொறுத்தது. நீங்கள் மைல்டாக முப்பது டு நாற்பதுக்குள்ளே ஓட்டுனீங்கன்னா நூறு கிலோமீட்டர் வர்றதுக்கு கூட வாய்ப்பு இருக்கும். சப்போஸ் நீங்கள் விரட்டி ஓட்டுனீங்க, ஸ்பீடு வந்து ஐம்பதுக்கு மேலே நீங்கள் போகிறீங்க, அறுபதில் போகிறீங்க அப்படின்னா இது வந்து எயிட்டி ஃபைவ் கன்ஃபார்ம்டாக கொடுக்கும். இதனுடைய டாப் ஸ்பீடுன்னு பார்த்தீங்கன்னா செவன்ட்டி கிலோமீட்டர், எழுபது கிலோமீட்டர் ஹை ஸ்பீடு. இதனுடைய பாடி ஃபுல்லுமே மெட்டல் பாடி தான். ஏன்னா வண்டியை பொறுத்த வரைக்கும் வண்டி பார்க்கும்போது அதோட லுக்கே உங்களுக்கு தனியாக காட்டிடும். இதனுடைய பெட்ரோல் ப்ரைஸ் இன்றைக்கி இருக்கிற பெட்ரோல் ப்ரைஸ்ன்னு பார்க்கும்போது ஒரு லிட்டர் அப்படின்னா நூறுரூவாய்க்கு மேலே வந்துடுது. சப்போஸ் ஒரு நாளைக்கு நம்ம வந்து ஒரு எண்பது கிலோமீட்டர் ஓட்டுறோம் அப்படின்னா, நார்மலாக ஆக்டிவாக அந்த மாதிரி பைக் வச்சுருக்கவங்க நாற்பது கிலோமீட்டர் ஸ்பீடுன்னு வச்சுக்கிட்டோம்னாலும் மைலேஜ்னு வச்சுக்கிட்டோம்னாலும் உங்களுக்கு இரநூறுவாய்க்கு பெட்ரோல் போட்டாகணும். இதில் வந்து உங்களுக்கு அந்த இரநூறுவா பெட்ரோல் மிச்சம், அந்த இரநூறுவாய் நம்ம லோனாக கட்டிடுறோம். சரி, ஓகே, இதெல்லாம் ஓகே. ஆனால் லோனுக்கு வந்து இஎம்ஐ போகிறதுக்கு தவிர இபி பில் எவ்வளோ வருது அப்படின்றது நீங்கள் கேட்டிருந்தீங்க நிறைய பேர். இபி பில்னு பார்க்கும்போது அவங்க சொல்லியிருந்தது என்னென்னா, ஒரு நாளைக்கு வந்து அஞ்சு ரூபா அப்போ கணக்கு சொல்லியிருந்தாங்க. ஆனால் இப்போ நான் நேரடியாக உபயோகப்படுத்தி பார்த்ததில் எனக்கு என்ன தோணுது அப்படின்னா, ஒரு நாளைக்கு வந்து எனக்கு பத்து ரூபா வரைக்கும் வரும் இபி பில். அதாவது ரெண்டு மாதம் யூஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு சிக்ஸ் ஹண்ட்ரட் அறநூறுபா க கண்டிப்பாக வரும். ஆனால் இதில் முக்கியமான ஒரு விஷயம் கண்டிப்பாக நீங்கள் க கவனிக்க வேண்டியது என்னென்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் சார்ஜ் வந்து நூறு கிலோமீட்டர் ஓட்டிட்டீங்க, இல்லை எண்பத்தஞ்சு கிலோமீட்டர் ஃபுல்லாக ஓட்டிட்டு சார்ஜ் போடுறதா இருந்தால் தான் உங்களுக்கு அது ஃபுல் கணக்கில் வரும். சப்போஸ் உங்களுக்கு வந்து ஒரு இருபது பாயிண்ட் இருக்குது அப்படின்னா இருபது பாயிண்ட்டில் நீங்கள் மீதி போடும்போது உங்களுக்கு கரண்ட் பில் அந்தளவுக்கு ஃபுல்லாக வராது.
ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் நூறு பர்சன்டேஜ் ஏற்றிட்டிங்கன்னா ஒரு கிலோமீட்டருக்கு வந்து ஒரு பாயிண்ட்டு குறையும். அந்த கணக்கில் தான் நம்ம உபயோகப்படுத்தணும். ஸோ எனக்கு ஒரு நாளைக்கு குறைஞ்சது நான் எண்பது கிலோமீட்டர் ரன் பண்ணுறதுனால எனக்கு அறநூறுபா கரண்ட் பில் வந்திருக்கு ரெண்டு மாதத்துக்கு சேர்த்து. ஓ ஒரு மாதத்துக்கு வந்து முந்நூறுரூபா கரண்ட் பில்லு. சப்போஸ் உங்களுக்கு வந்து ஒரு நாள் நீங்கள் சார்ஜ் பண்ணிவிட்டு ஒரு பத்து கிலோமீட்டர் தான் ஒரு நாளைக்கு ஓட்டுறீங்க, இல்லை இருபது கிலோமீட்டர் தான் ஓட்டுறீங்க அப்படின்ற கணக்கு வரும்போது உங்களுக்கு ஒன் வீக் கூட வரலாம் அந்த சார்ஜிங்கு. இடையில வந்து உங்களுக்கு சார்ஜிங் நின்றுச்சு அப்படின்னா நீங்கள் கவலைப்பட தேவையில்லை. நம்ம சாதாரண லேப்டாப் சார்ஜர் மாதிரி தான் நீங்கள் எந்த இபி லைன்லேயும் கனெக்ட் பண்ணி சார்ஜர் கனெக்ட் பண்ணிக்கலாம். அதுக்காக தனியாக போர்ட் வாங்கணும், தனியான கனெக்ஷன் எடுக்கணும்லாம் இல்லை. வீட்டில் இருக்க சாதாரண ப்ளக் பாயிண்ட்லேயே நீங்கள் சார்ஜிங் பண்ணிக்கலாம். மற்ற வண்டிக்கும் இந்த வண்டிக்கும் இருக்க இன்னொரு வித்தியாசம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, வண்டி ஃபுல்லாக மெட்டல் பாடின்றனால உங்களுக்கு ஸ்பீட் லிமிட்டில் எவ்வளோ நீங்கள் வேகமாக போனாலும் சரி, எவ்வளோ கம்மியான வேகத்தில் நீங்கள் போனாலும் சரி, பக்கத்தில் போகிற வண்டியோட அந்த காற்று இழுவை விசையில் வண்டி வந்து இழுத்து விடாது, ஆடாது. உங்களுக்கு மூணு பேர் உட்காந்து போனீங்கனாலுமே நல்லா ஸ்டடியாக தான் போகுது, எந்த பிரச்சனையும் கிடையாது. டயர்னு எடுத்துக்கும் போது முக்கியமான விஷயம் டயர் பார்க்கணும். ஒரு செகண்ட் ஹேண்ட் வண்டி வாங்கினாலோ இல்லை நம்மளுடைய பழைய வாகனத்தை நம்ம ரிப்பேர் பண்ணி ஓட்டுறதா இருந்தாலுமே பஞ்சர்னு ஒன்று பார்ப்போம். இந்த ஃபஸ்ட்டு ஒன் இயர் டூ இயருக்கு வந்து டியூப்லெஸ் டயர்ன்றனால நம்மளுக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. வண்டியை வந்து கரெக்டாக ஏர் மட்டும் ஃபுல் பண்ணி ஓட்டினோன்னா எந்த பஞ்சாயத்தும் இல்லாமல் ரெண்டு வருஷத்துக்கு டயர் நல்லா ஓடிடும். லோன் எடுக்கிறது, இஎம்ஐ எடுக்கிறது, இல்லை ரெடி கேஷ் எடுக்கிறது எப்படி பார்த்தாலுமே இந்த இபி பைக் வந்து நம்மளுக்கு லாபம் தான் உங்களுக்கு சொல்ல வேணும். நான் பெட்ரோல் பைக் எடுத்தோன்னா பெட்ரோலுக்கு மெயின்டெனன்ஸ்னு ஒன்று இருக்குது, பெட்ரோல் சார்ஜ் ஒன்று, அதுபோக பைக் மெயின்டெனன்ஸ்னு ஒன்று இருக்கும், அது போக ஸ்பேரு தேய்மானம் ஒன்று இருக்கும். இந்த பைக்கை பொறுத்த வரைக்கும் ஸ்பேர் தேய்மானம் என்னன்னு கேட்டிங்கன்னா இவி பைக்கில் உங்களுக்கு பிரேக் ஷூ மட்டும்தான் நீங்கள் சேஞ்ச் பண்ணுற மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் சர்வீஸ் சார்ஜஸ் மட்டும்தான் உங்களுக்கு வருது. வண்டி ஃபயர் ஆகும், வெடிக்கும், எரியும், இந்த மாதிரியான இஷ்யூ இது வரைக்கும் இந்த பைக்கில் எங்கேயும் அந்த மாதிரி தெரியலை. வண்டியும் நல்லா ஸ்மூத்தாக தான் இருக்குது, வைப்ரேஷன் சுத்தமாக இல்லை. மெக்கானிக்ஸாக போகணும் அப்படின்ற ஒரு தேவை இது வரைக்கும் இந்த வண்டிக்கு வந்தது கிடையாது. நம்மளுடைய வண்டியை நம்ம தேவையில்லாமல் எங்கேயாவது இடித்தாலோ உடைச்சாலோ இல்லை தட்டினாலோ மட்டும்தான் நம்ம சர்வீஸ் சென்டர் போக வேண்டிய தேவை இருக்கும். மற்றபடி நீங்கள் வண்டியை சர்வீஸ் விடும்போது சாஃப்ட்வேர் அப்டேட்டுக்கு மட்டும் நீங்கள் கொண்டு போகிற மாதிரி இருக்கும், வேறு எந்த தேவைக்கும் போக தேவையில்லை.